அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு பொருத்துக. இதில் ஒரு பன்னிரெண்டு பழமொழிகள் இருக்குது. இதோட வாழ்க்கை நிகழ்வோட பொருத்தி எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பின்வரும் பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு பொருத்தி எழுதுக. நம்மளுக்கு வந்து கேள்விகள் வரலாம், அதை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். யானைக்கும் அடிசருக்கும் அப்படின்னா அதோட பழமொழியின் விளக்கம் வந்து கொடுத்துருக்கோம். அதோட பழமொழியின் விளக்கம், வாழ்க்கை நிகழ்வு, பழமொழியோடு தொடர்புபடுத்துதல். அதாவது பழமொழியின் விளக்கம் பார்த்தோம் அப்படின்னா யானையின் உருவம் மிக பெரிது, எனினும் சில நேரங்களில் அதற்கும் அடிசருக்கும் என்பதைப் போல மனிதனுக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் தடுமாற்றம் ஏற்படும் என்பதை பழமொழியின் விளக்கம். இதுதான் பழமொழியோட விளக்கம். அதோட வாழ்க்கை நிகழ்வு எது வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். வாழ்க்கை நிகழ்வு நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி. சரியா? முருகன் தான் பணியாற்றும் அலுவலகத்தில் தனக்கான வேலைகளை உரிய நேரத்தில் சரியான முறையில் செய்து முடிப்பவன். இதனால் அனைவரது பாராட்டுகளையும் பெற்றிருந்தான். சிறிது தலைக்கர்வத்துடன் காணப்பட்டான். இதனால் அவனது செயல்பாடுகளில் சற்று தடுமாற்றம் காணப்பட்டது. தன் அலுவலகத்தின் மூலம் தனது வாடிக்கையாளருக்கு அனுப்ப வேண்டிய காசோலையை தவறவிட்டான். எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. தன் மேலதிகாரியிடம் கண்டிப்புக்கு உள்ளானான். இதன் மூலம் தெளிவடைந்த முருகன் தன் இயல்பு நிலைக்கு திரும்பினான். மீண்டும் தன் பணியை செம்மையாக செய்தான். சில நேரங்களில் பாராட்டும் புகழும் நம் மனதையும் செயலையும் தடுமாற்றம் அடையச் செய்யும். இதுதான் ஒரு வாழ்க்கை நிகழ்வாக கொடுத்துருக்கோம். இதை எப்படி பழமொழியோட தொடர்புபடுத்தினா யானைக்கும் அடிசருக்கும் என்பது போல சிறப்பாக வேலை செய்யும் முருகனுக்கும் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டது. இந்த மாதிரி யானைக்கும் அடிசருக்கும் பழமொழிக்கு நம்ம எழுதிக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பழமொழிக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க. திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இதோட பழமொழியின் விளக்கம் இங்கே இருக்குது. அப்படியே பார்த்துக்கோங்க, நீங்களாவே பார்த்து எழுதிக்கலாம். சரியா? இதுதான் பழமொழியின் விளக்கம். இரண்டு வரிகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கை நிகழ்வு. இங்கே வாழ்க்கை நிகழ்வு ஒரு ஐந்து வரிகள் இருக்குது, பார்த்துக்குங்க. அது அடுத்து கீழே பார்த்தோம் அப்படின்னா பழமொழியோடு தொடர்பு படுத்துதல். பழமொழியோடு இந்த பழமொழியோடு இந்த வாழ்க்கை நிகழ்வை தொடர்பு படுத்தி இங்கே கொடுத்துருக்கோம். சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இதுக்கும் பழமொழி இருக்குது. பழமொழி விளக்கம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படிங்கிறது என்னென்னு விளக்கம் கொடுத்துருக்கோம். அடுத்து வாழ்க்கை நிகழ்வு பார்த்துக்குங்க. வீடியோ பாஸ் பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம். சரியா? இந்த மாதிரி வாழ்க்கை நிகழ்வு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பழமொழி பொருத்தம். அதுக்கு பழமொழி எப்படி பொருந்தி வந்திருக்கு அப்படிங்கிறத இதில் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எறும்பு ஊற கல்லும் தேயும். இதுக்கு பழமொழி எழுதியிருக்கு. பழமொழியின் விளக்கம் இங்கே இருக்குது. தொடர் முயற்சி இருந்தால் நடக்க இயலாத காரியம் நடக்கும். இதுதான் பழமொழியோட விளக்கம். வாழ்க்கை நிகழ்வு இங்கே இருக்குது. அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். பள்ளியில் பயிலும் கவிதை இதில் இருந்து பார்த்துங்க. இதில் ஒரு வாழ்க்கை நிகழ்வு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நீங்களாக கூட முயற்சி பண்ணி எழுதலாம். வாழ்க்கை நிகழ்வு இந்த பழமொழியோட தொடர்புபடுத்தி நீங்களாக கூட எழுதலாம். அடுத்து பழமொழியோடு தொடர்புபடுத்த இந்த பழமொழியோடு இந்த வாழ்க்கை நிகழ்வு தொடர்புபடுத்தி எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்கிறது.
அடுத்த பழமொழி என்னென்னா ஊழி பெயரினும் தம் பெயரார். ஊழி பெயரினும் தம் பெயரார். இதோட பழமொழி விளக்கம் இங்கே இருக்குது பாருங்கள். அதோட வாழ்க்கை நிகழ்வு, அதாவது பழமொழி விளக்கம்னா உலகமே அழியும் நிலை ஏற்பட்டாலும் தம் நிலையிலிருந்து சிலர் மாற மாட்டார்கள். இங்கே ஒரு வாழ்க்கை நிகழ்வு கொடுத்துருக்கோம் பாருங்கள். அடுத்து அதுக்கு கீழே பழமொழி பொருத்தம். அடுத்து அடுத்தது பாருங்க, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இதோட பழமொழி விளக்கம் திறமையுள்ளவனுக்கு ஒரு சிறிய பொருளும் கூட பயன்படும். வாழ்க்கை நிகழ்வு என்ன எழுதலாம் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அடுத்து பழமொழியோடு தொடர்பு படுத்துதல். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இது பழமொழியின் விளக்கம். இங்கே இருக்குது பழமொழியின் விளக்கம் இருக்குது. மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வாழும் பொழுது பல நன்மைகள் ஏற்படும். இதுதான் விளக்கம். அதோட வாழ்க்கை நிகழ்வு இங்கே இருக்குது. முகிலன் தன் கிராம மக்கள் இதிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன் பை ஒன்னாக நம்ம எழுதிக்கலாம். அடுத்து பழமொழியோடு தொடர்பு படுத்துதல். அது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பது போல முகிலன் முன்னெடுத்து ஊர் மக்கள் அனைவரும் கூடி செய்த செயலால் அனைவருக்கும் நன்மை ஏற்பட்டது. அடுத்து பாருங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இதோட பழமொழியின் விளக்கம் பாருங்க. ஒருவனது உள்ளத்தின் தன்மை அவனது முகத்திலேயே தெரிந்துவிடும். அடுத்து வாழ்க்கை நிகழ்வு. வாழ்க்கை நிகழ்வு இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பழமொழியோடு தொடர்புபடுத்து, அதாவது நற்குணம் முகத்தை மலர்ச்சியுடன் காட்டும், மன வேறுபாட்டை முகம் காட்டி கொடுத்துவிடும். அடுத்தது அடுத்த பழமொழி பாருங்க, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. இந்த பழமொழியின் விளக்கம் பாருங்க. ஒருவர் பெற்ற அறிவின் அளவானது உள்ளங்கை அளவு, பெறாத அறிவானது உலகளவாகும். இதுங்க வாழ்க்கை நிகழ்வு இங்கே இருக்குது.
இதில் பார்த்தோன்னா பழமொழியோட தொடர்புபடுத்துதல் எப்படி தொடர்புபடுத்தியிருக்காங்க? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பதை உணர்ந்தார் கர்வம் கொண்ட அவை புலவர். அடுத்த பார்க்கலாம். அடுத்த பழமொழி சிறுதுளி பெருவெள்ளம். அது பழமொழியின் விளக்கம் பாருங்க. சிறு சிறு துளியாக சேரும் பொழுதுதான் நீர் பெரும் வெள்ளமாக மாறுகின்றது. அதே மாதிரி ஒரு வாழ்க்கை நிகழ்வு இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்க. இதே பழமொழியோடு தொடர்புபடுத்தி இருக்கு. சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல கதிரவன் கிடைத்த சிறுதொகையை சேமித்து பெருந்தொகையாக மாற்றினான். அத்தொகையை தமிழரகா தமிழகராதி வாங்க பயன்படுத்தினான். இதுதான் அந்த பழ அந்த கதையோட வாழ்க்கை நிகழ்வோட தொடர்புபடுத்தி சொல்லியிருக்கான். அடுத்து பார்க்கலாமா? வாய்மையே வெல்லும் பழமொழி. இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, இவ்வுலகத்தில் மிக நிதர்சனமான உண்மை என்பது வாய்மை. எத்தகைய தீய எண்ணங்கள் உருவானாலும் அழிக்க முடியாதது வாய்மை மட்டுமே என்பதுதான் இப்பழமொழியின் விளக்கமாகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதோட வாழ்க்கை நிகழ்வு. வாழ்க்கை நிகழ்வு இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். நீங்களாக கூட சொந்தமாக இதை இதே மாதிரி எழுதலாம். ஒரு வாழ்க்கை நிகழ்வு, பழமொழிக்கு ஏற்ற வாழ்க்கை நிகழ்வை எழுதலாம். அடுத்து பழமொழியோட தொடர்புபடுத்தல் பார்த்தோம் அப்படின்னா, வாழ்க்கை நிகழ்வு வந்து வாய்மையே வெல்லும் என்பதற்கேற்ப வாழ் வேலன் வாய்மையோடு செயல்பட்டு அனைவரின் பாராட்டுக்களையும் பெற்றான். இந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ நம்ம பன்னிரெண்டு பழமொழிகளுக்கான என்னென்ன பார்த்துருக்கோன்னா, பழமொழியின் விளக்கம், வாழ்க்கை நிகழ்வு, பழமொழியோடு தொடர்புபடுத்தல், இந்த மூன்றுமே பார்த்தாச்சு. இது பன்னிரெண்டாவது பழமொழி நம்ம பார்க்காம விட்டாச்சு. அதாவது உழைப்பின்றி ஊதியம் இல்லை. இதுக்கும் பழமொழியின் விளக்கம் இங்கே கொடுத்துருக்கோம். ஊதியம் என்பது உழைப்பிற்காக பெறப்படுவதாகும். உழைப்பின்றி வரும் ஊதியம் பிறருக்கு சொந்தமானது. அடுத்து வாழ்க்கை நிகழ்வு இங்கே இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தான். அடுத்து பழமொழியோடு தொடர்பு படுத்துதல். அதாவது உழைப்பின்றி ஊதியமில்லை என்பது போல உழைப்பின் மூலம் பணம் பெற்ற மணிமாறன் உழைத்து ஊதியம் பெற வேண்டும் என எண்ணினான். இது மாதிரி உழைப்பின்றி ஊதியமில்லைக்கு எழுதிக்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.